இல்லை, அங்கிட்டு திரும்பி நில்லு.
தற்பொழுது கயிறு இழுத்தல் போட்டியில் கலந்து கொண்டுள்ள பெண்களுக்கான துறவிக்காட்டு பெண்கள் சிறப்பாக இழுத்தார்கள். அவர்களுக்கு எங்களுக்கு சிறப்பு பரிசை தற்பொழுது மன்றத்தின் சார்பாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். வெற்றி பெற்ற அந்த பெண்களுக்கு மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கயிறு இழுத்தல் போட்டியில் முதல் பரிசினை தட்டிச் சென்ற, ஆண்களுக்கான பரிசினை தட்டிச் சென்ற அவர்களுக்கு தற்பொழுது பரிசுகள் வழங்கியுள்ளோம். அவர்களை நாங்கள் மகிழ்விக்க இங்கு மன்றத்திற்கு அழைக்கின்றோம். தற்பொழுது அவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் வழங்கப்பட்டு இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நன்றி, நன்றி, நன்றி. போட்டியில் கலந்து கொண்டு துறவிக்காட்டு மண்ணையும்.